Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னிடத்தில் மிக முக்கிய செய்தியை கொடுக்க வேண்டும் என்று உன்னை தேடி வந்துள்ளேன். நீ இப்பொழுது இருக்கும் இருப்பிடம் உனக்கு சொந்தமில்லாதது. அதிலிருந்து உன்னை கூப்பிட்டு செல்ல ஆட்கள் வரப்போகிறார்கள். அந்த இடத்திலிருந்து உன்னை வேறு ஒரு இடத்திற்கு அழைத்துச் செல்ல வருபவர்கள் யார், நீ செல்லும் இடம் எது என்பதை உனக்கு தெளிவாக சொல்லி உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். யாருக்கும் எந்த இடமும் சொந்தமில்லை, எதுவும் நிரந்தரமில்லாத உலகம் இது. தன்னிடத்தில் இருக்கும் உயிர் கூட எந்த நேரத்தில் பிரியும் என்பது யாருக்கும் தெரியாது. இப்படிப்பட்ட காலகட்டத்திலேயே உன்னுடையது என்னுடையது, உன் வாழ்க்கை என் வாழ்க்கை என்று ஒருவரது வாழ்க்கையை ஒருவர் கெடுக்க எத்தனை ஆர்வமாக இருந்து வருகிறார்கள். இவர்களுக்கு மத்தியில் உன்னை போல் இருக்கும் பிள்ளைகள் எத்தனை சிரமப்படுகிறார்கள் என்பது எனக்கு தெரியும். அதனால்தான் தெய்வ கடாட்சங்கள் நிறைந்து உன்னை இதிலிருந்து காப்பாற்றி நல்ல இடத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று முடிவு எடுத்தேன். இந்த இடம் உனக்கு வேண்டாம், நீ இருக்கும் இடம் உனக்கு ஆபத்தானது. எதையுமே நிலையில்லாமல் கொடுக்காமல் உன்னை வருத்தப்பட வைக்கவும் உன்னை வலிக்காமல் அனுபவிக்க வைக்கவும் இடமாக இருக்கிறது. இதே இடத்தில் நீ தொடர்ந்து இருந்தால் உன் வாழ்க்கை வீணாகிவிடும். அங்கு இருந்து உன்னை இழுத்து வரச் செய்து உன்னை அனுப்ப போகும் இடம் எது தெரியுமா? அந்த இடம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் சந்தோஷத்தை கொடுக்கும் இடமாக இருக்கும். நினைத்ததை பெற்று நினைத்த வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ அனைத்தும் நான் உனக்கு தயார் செய்து விட்டேன். சகல செல்வங்களோடு நோய் நொடி இல்லாமல் தீர்க்காயுசை பெற்று வளமோடு நீ வாழ அத்தனையும் நான் அங்கே கொட்டி வைத்துள்ளேன். முழுமையான மாற்றம் அடைந்த உன் வாழ்க்கையை உன் கண்களில் காணப்போகிறாய். அற்புதமான நிலையில் நான் மாற்றப் போகிறேன். வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று நினைத்து கொள்ளாதே. இனிதான் உன் வாழ்க்கையின் தொடக்கமே ஆரம்பம். உன்னை கையோடு அழைத்து சென்று நான் வைத்திருக்கும் இடத்தில் உன்னை நான் வைக்கப் போகிறேன். உயர்ந்த இடத்திற்கு உன்னை நான் அழைத்துச் செல்லப் போகிறேன். தயாராக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.